வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் எதிலும் நம்பிக்கை இல்லாமல் நாம் இனியும் வெற்றிகரமாக வாழ முடியுமா அல்லது தோற்று விடுவோமோ என்ற பயம் உங்களை மிக அதிகமாக வாட்டி வருகிறதா என்பதுதான் என்னுடைய முதல் கேள்வி. ஏன்னா இதுக்கு உளவியலாளர்கள் சொல்லும் பதில், ஒரு உளவியலாளர்கள் சைக்காலஜிஸ்ட் கொடுக்கக்கூடிய மருந்துகள், மாத்திரைகள், வைத்திய முறைகள், வைத்திய சிகிச்சை முறைகள் என்பது ஒரு பக்கம். இது உடல் ரீதியான, அதாவது நீங்கள் சைக்காலஜிஸ்ட் கொடுக்குற உடல் ரீதியான நம்மளுடைய அனாட்டமி என்று சொல்லக்கூடிய உடல் ஏங்கியல் ரீதியான ஒரு மனமாற்றத்தை, ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அந்த மருத்துவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள். இது ஒரு பக்கம். நாம் அரூபமாக, அதாவது ஒரு உருவத்தை நினைத்து கொள்ளாமல் அரூபமாக இந்த பிரபஞ்சம் நமக்கு உதவி கொண்டு இருக்கிறது, இந்த பிரபஞ்சம் சில வடிவங்களாக, கடவுள் வடிவங்களாக நாம் வழிபடுகிறோம் என்று நினைப்பவர்களுக்கு தான் இந்த பதிவு. நாம் அறியாமல் செய்த பாவங்களாக இருந்தாலும் கூட நமக்கு தோஷங்களாகி விடுகிறது. அதில் ஒன்று பிரம்மகத்தி தோஷம். இதை எப்படி நீங்கள் நீக்க, இது எதனால் ஏற்படுது? நம்பியவர்களை ஏமாற்றுவது, தன்னுடைய வாழ்க்கைக்கு குருவாக இருந்தவரை ஏசுவது, அதாவது திட்டுவது, பெண்களை ஏமாற்றுவது, பணத்தை ஒருத்தர் நம்பி பணம் கொடுத்து அதை ஏமாற்றுறது, இப்படின்னு பல செயல்கள் நம் வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ நடந்திருந்தால் இது இந்த பாவங்கள் தோஷங்களாகி நம்ம மனதளவில் மிக முடக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தோஷங்களாக மாறிவிடுகிறது. இதை நிவர்த்தி செய்வது தான் பிரம்மகத்தி தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு திப்பிராஜபுரம், அதாவது தஞ்சாவூர்லேருந்து மன்னார்குடி செல்லும் வழியில் அந்த திப்பிராஜபுரத்தில் ஒரு ஹோமம் நடக்கிறதா இணையதளத்தில் செய்திகள் வருது. இதில் நம்பிக்கை உள்ளவர்கள், நீங்கள் எதிலுமே நம்பிக்கை இல்லாத நிலை, எவரையுமே நம்ப முடியாத அளவுக்கு விரக்தி, வாழ்க்கையில் தோற்று விடுவோமோ என்ற கவலை, இதெல்லாம் பயமாக இருக்கா, விட்டுருங்க. எல்லாத்துக்குமே ஆன்மீகம் ஒரு வழியை தரும். நான் எப்படி மருத்துவம் ஒரு வழியை தரும் என்று இந்த பதிவினுடைய ஆரம்பத்தில் சொன்னேனோ, ஆன்மீகமும் இன்னொரு வழியை தரும். நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள் தான். யாரோ இப்படி நடக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்லை. இந்த பிரம்மஹத்தி தோஷமாக நீடிச்சதுன்னா இந்த தோல்விகள், தடைகள், வம்பு வழக்கு, தடங்கள் எதுவானாலும் நீங்கள் அஞ்ச வேண்டாம், கடவுள் சிவன் இருக்கிறார் அப்படின்ற ஒரு ஆன்மீக பதிவு தான் இந்த பதிவு. இதில் நம்பிக்கை உள்ளவர்கள் அந்த நான் சொன்னேன் இல்லையா, மன்னார்குடி டு தஞ்சாவூர் திப்பிராஜபுரம், அங்கே இருக்கிற சிவன் கோயில், இவ்வளோதான் எளிமையான இது கொடுத்தாலே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அங்கே நடக்கிற வர்ற ஆகஸ்ட் 17, இன்னைக்கு 12, இன்னும் 5 நாளில் நடக்கிற பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி பரிகார பூஜையில் கலந்துக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் நிவர்த்தி ஆகும்னு ஒரு நம்பிக்கை. டாக்டர்கிட்ட போகிற மாதிரி அங்கேயும் போய் பார்ப்போமே. தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.